இந்தியாவே திரும்பி பார்த்த கல்யாணமா அம்பானி வீட்டு கல்யாணம். எழுத்தாளர், குணச்சித்திர நடிகர், ஒரு துணை நடிகராக இருக்கக்கூடிய ஒருவர் வேலராமமூர்த்தி அவருடைய பேத்தியோட ஒரு திருமணம்.
பிரம்மாண்டத்தை வந்து சங்கர் படத்தில் தான் பார்த்துருக்கோம். ஆனால் சங்கரோட மிஞ்சுற அளவுக்கு இங்கே ஒரு பிரம்மாண்டத்தை திருநெல்வேலியில் போட்டு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டே போட்டு ஆர்எஸ் ஃபேமிலி குரூப் வந்து மிரட்டியிருக்காங்க. rs murugan வந்து இவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிற அளவுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இப்போ தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களாம் மிரண்டு போனாங்க.
கல்யாணம் வந்து அறுநூறு சவரன் நகை, மாப்பிள்ளைக்கு ஒரு முந்நூறு பவுன், தங்கத்தில் மாலை, தங்கத்தில் கிரீடம், தங்கத்தில் வாகனம்.
அது வாழ்க்கை ஒரு முறை தான் சார். சம்பாதிக்கிறதே எது நல்லா சொகுசாக அந்த ஊரில் அப்படி நம்ம யாருன்னு காமிக்கிறதுக்கு ஒரு பெரும்புள்ளியாக அவர் வந்து வாழ்க்கை நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பவுன் பொண்ணுக்கு, முந்நூறு பவுன் மாப்பிள்ளைக்கு தங்க ஜரிகையிலேயே மாலைகள் செஞ்சு, ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியாவே வந்து கண்களை விரித்து வியந்து பார்க்குற அளவுக்கு இருந்தது. அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டே எடுத்துட்டிங்கன்னா, சிவகாசி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டிங்கன்னா நகையில் தான் அலங்காரம் பண்ணுவாங்க. பெண் பெண்கள் அந்த வீட்டுக்கு இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி அவங்கள வந்து அவங்க போற்றிப்படுவாங்க. அந்த நகையை வந்து சுமக்கிறதுக்கே அந்த பொண்ணுங்களால முடியாது. திரையுலகத்திலிருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, அமைச்சர்கள் நேரவங்க போயிருக்காங்க, பெரிய பெரிய விவிஐபி எல்லாம் போயிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜருடைய விருந்து ஒரே அட்டம்ப்ட்ல மூவாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அரங்கம்னா நீங்கள் பார்த்து இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. ஒரு மேரேஜ் ரிசப்ஷன்னா வீடியோ ஷூட் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஒரு ஃபிலிம் ஷூட்டிங் மாதிரியே நடந்தது. வேற நூறுக்கும் மேற்பட்ட ஃபாரின் கார், பென்ஸு, ஆடி, பிஎம்டபிள்யூன்னு சொல்லி கார் பார்க்கிங்க்குனே ஒரு பிளேஸு. இது வந்து எந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பெரிய கட்சி மாநாடு போட்டால் எப்படி இருக்கும், இப்போ விக்கிரவாண்டியில் விஜய் அவர்கள் போட்டாங்க இல்லையா, அதை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு செட்டப்பு, அரங்கம் அமைப்பு. ஃப்ளைட்டில் கல்யாணம் நடந்திருக்கு, ஷிப்பில் நடந்திருக்கு, கடலுக்கு அடியில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதை புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
இந்தியாவே திரும்பி பார்த்த கல்யாணமா அம்பானி வீட்டு கல்யாணம் இருந்தது. தமிழகமே திரும்பி பார்த்த கல்யாணமா பல கல்யாணங்கள் இங்கே நடந்திருக்கு. அரசியல் பிரபலங்களோட கல்யாணமா சமீபத்தில் நெப்போலியன் மகனுடைய திருமணம் மிக பெரிதளவில் பேசுபொருளாக மாறிந்தது. நெப்போலியன் தானே அவர் வந்து தெரிந்தவர், ஒரு அறிமுகமான நபர், ஒரு எம்பியா இருந்திருக்காரு, நடிகராக இருந்திருக்காரு, பலருக்கும் தெரியும், அரசியல் பின்புலம் கொண்டவர் சொன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தருங்க. ஆனால் ஒரு எழுத்தாளர், குணச்சித்திர நடிகர், ஒரு துணை நடிகராக இருக்கக்கூடிய ஒருவர் வேலராமமூர்த்தி அவருடைய பேத்தியோட ஒரு திருமணம். அந்த திருமண கிளிப்ஸ் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க யாரு அப்படின்னு பின்னணிலாம் தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த கல்யாண கிளிப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல்ல வீடியோக்கள் பார்த்தீங்களா? அந்த வீடியோக்கள்
கண்டிப்பாக பார்த்தேன். பிரம்மாண்டத்தை வந்து சங்கர் படத்தில் தான் பார்த்துருக்கோம் நம்ம. ஆனால் சங்கரோட மிஞ்சுற அளவுக்கு இங்கே ஒரு பிரம்மாண்டத்தை திருநெல்வேலியில் போட்டு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டே போட்டு ஆர்எஸ் ஃபேமிலி குரூப் வந்து மிரட்டியிருக்காங்க.
யார் சார் அவர்? இப்போ இப்போ அந்த இவர் நம்ம நடிகர், அவர் எழுத்தாளர், அவரை பற்றி தெரியும், அவருடைய பின்புலம் தெரியும். ஆனால் அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு உச்சபட்ச நடிகர் பண்ணுற கல்யாணத்தை விட பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேத்திக்கும் அவங்க சைட்லேருந்து செஞ்சுருக்காங்க. இவர் சைட்லேருந்து ஆர்எஸ் ஃபேமிலி யார்? இந்த சாம்ராஜ்யம் யார் அவங்க?
தென் மாநிலத்தில் வந்து R S family, R S Murugan அப்படின்னாலே தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க.
ஸோ அந்தளவுக்கு மிக பிரபலம். அண்ணா டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் சரி, நடுநிலையோட எல்லா குரூப்லேயும் அவருடைய நட்பு வட்டாரத்தை அதிக அளவில் வச்சிருக்கிறவர் RS family group.
அரசியல்வாதியா இல்லை?
அரசியல்வாதி கிடையாது, கவர்மெண்ட்டுடைய கான்ட்ராக்டர்.
ஓ,
தென் மாநிலத்தில் வந்து மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபுல் எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து அவருடைய கான்ட்ராக்டில் தான் ரோட் கான்ட்ராக்ட் பண்ணி பண்ணுவாங்க. ஸோ அரசு ஒப்பந்ததாரர். ஸோ அவர் பெரும்புள்ளி தான். தென் மாநிலத்தில் வந்து இந்த ஆர்எஸ் ஃபேமிலினா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க.
அது சொன்னீங்க பெரும்புள்ளின்னு. கல்யாணம் வந்து அறுநூறு அறுநூறு சவரன் நகை, மாப்பிள்ளைக்கு ஒரு முந்நூறு பவுன், தங்கத்தில் மாலை, தங்கத்தில் கிரீடம், தங்கத்தில் வாகனம் அப்படின்னு எல்லாமே தங்கம் தான், தங்க நகைக்கடையே நடந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் நடந்து வந்துச்சு ஐடி ரைடும் சேர்ந்து வந்துச்சுங்கிற மாதிரி ஐடி ரைடு வந்திருக்கு போல இருக்கே சார்.
அது வாழ்க்கை ஒரு முறை தான் சார். சம்பாதிக்கிறது எது நல்லா சொகுசாக அந்த ஊரில் அப்படி நம்ம யாருன்னு காமிக்கிறதுக்கு அப்படி ஒரு ஒரு பெரும்புள்ளி அவர் வந்து வாழ்க்கை நல்ல சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஐடி ரைடுங்கிறது இப்போது இந்த இந்த மேரேஜ் நடந்ததுனால தான் வந்திருக்குன்னு சில பேர் நினைக்கிறாங்க செய்கிறாங்க. பட் அவர் மிகப்பெரிய தொழிலதிபர். ஸோ பண வசதி, தொழிலதிபர், செல்வாக்கு இருந்தால் அதை இன்கம் டேக்ஸ் ரைடு உள்ளே வந்து பார்த்துட்டு அளவு சொல்லிட்டு தான் போவாங்க. அது தவிர்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு ஒரு தடவை வந்துட்டு தான் போனாங்க.
ஓ, அவர் வீட்டுக்கு சொல்கிறீங்களா?
அவர் ஆமாம், அவர் பிஸ்னஸ் மேன், பெரிய பிஸ்னஸ் மேன். அதனால் அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான் அவங்களுக்கு. அது மற்றவர்களுக்கு தான் அது பெரிய விஷயமா இருக்கும். rs murugan வந்து இவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிற அளவுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இப்போ தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களாம் மிரண்டு போனாங்க. ஸோ பிரம்மாண்டத்தின் உச்சம்னே சொல்லலாம். பெரிய செட்டு, சங்கர் படத்துக்கு செட்டு போடுற அளவு விட பெரிய அளவு செட்டு போட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கூடுற அளவுக்கு ஒரு அரங்கத்தை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பவுன் பொண்ணுக்கு, முந்நூறு பவுன் மாப்பிள்ளைக்கு தங்க ஜரிகையிலேயே மாலைகள் செஞ்சு போட்டு மிரட்டியிருக்காங்க அந்த கல்யாணத்தை. ஸோ தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே வந்து கண்களை விரித்து வியந்து பார்க்குற அளவுக்கு இருந்தது. நீங்கள் சொன்னீங்க அம்பானியுடைய திருமணம், ஃபேமிலி திருமணம் இந்தியா லெவல்னு. அவர் திருமணம் வந்து உலக அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு மக்கள் உலக அளவுலேருந்து வந்தவங்க வந்து வாழ்த்திட்டு போனவங்க. இந்திய லெவலில் இவங்களுடைய ஃபேமிலி மேரேஜ் இப்போ லாஸ்ட்டு வீக் நடந்தது.
இப்போ இவங்க மேரேஜுங்கும் போது சார் அது ரொம்ப யூனிக்காக அவங்க வந்து தெரியணும். இப்போ அவங்க RS family ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் குடும்பமே பல தொழில்களில் இருக்காங்க, கவர்மெண்ட் அரசு ஒப்பந்த டெண்டர்கள் எடுக்கிறாங்க, இதெல்லாம் அவருடைய வரலாறுகளாக குறிப்பாக இருக்குது. கரண்ட்டாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போகிறாங்க, நடிகர்கள் போகிறாங்க, அரசியல் பின் புலத்தை சேர்ந்தவர்கள் போகிறாங்க. சிலரோட ஃபோட்டோ வெளியே வந்து சிலர் வராமல் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம், போகாமல் இருக்கலாம், நமக்கு அதோட விஷுவல் தெரில. யார் இவர்னு தேடுறாங்க. இது ஓகே. இது எப்படின்னா நடிகர் வேலராமமூர்த்தியின் பேத்தி திருமணமாக வெளியே ப்ரொஜெக்ஷன் ஆகுது. ஏன்னா அவங்களும் ஒரு முக்கியமான ஒரு அவங்க அந்த அந்த பெண்ணுக்கும் தங் அறுநூறு சவரன் நகை, மாப்பிள்ளைக்கு முந்நூறு சவரன், கிட்டத்தட்ட ஓவராலாக பார்த்தா ஒரு ஆயிரம் பவுன் நகை.
ஆமாம் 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 வைஷ்ணவி.
அங்கே வந்தவர்கள் எல்லாம் போட்டிருக்க நகையை கால்குலேட் பண்ணால் ஒரு லலிதா ஜுவல்லரியே நடமாடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா?
அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டே எடுத்துட்டிங்கன்னா, சிவகாசி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துட்டிங்கன்னா நகையில் தான் அலங்காரம் பண்ணுவாங்க பெண்களை. பெண்கள் அந்த வீட்டுக்கு இருந்தாலும் மகாலட்சுமி மாதிரி அவங்கள வந்து அவங்க போற்றிப்படுவாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு சிவகாசி பக்கத்தில் நாடார் அவர்கள் வந்து பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சியை வந்து வித்தியாசமாக பண்ணுவாங்க அவங்க. ஒரு பெரிய, அதாவது ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதமும் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்போ பெண் வீட்டார்கள் வந்து இது மாதிரி சோஃபாவில் வந்து பெண்கள் உட்கார வச்சுட்டு அவங்க ஃபேமிலியோட எல்லாம் இருப்பாங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாரும். நகைகள் எவ்வளோ இருக்கோ அந்த நகையை வந்து சுமக்கிறதுக்கே அந்த பொண்ணுங்களால முடியாது. ஷோல்டர் வலிக்கும், கழுத்தெல்லாம் வலிக்கும். அவ்வளோ நகைகளோட போட்டு பெண்ணு உட்காந்துருப்பாங்க. பெண் பார்க்க அந்த படலம் நடக்கும். இப்படி வந்து தென் மாநிலத்தில் சம்பவங்கள் நிறைய இருக்குது. சொல்லப்போனால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பட் வேலா ராமமூர்த்தி தமிழ் இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முகம், கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, நிறைய வில்லனாக பண்ணியிருக்காரு. குற்றப்பரமையான ஒரு நாவலாசிரியர் வேறு, கதாசிரியர் வேறு, நிறைய படங்களுக்கு கதைவசனம் பண்ணியிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் கூட மாரிமுத்து அவர்கள் இறந்து போனதுக்கப்புறம் அந்த கேரக்டர் இவர் மேலே தான் நம்பி கொடுத்தாங்க.
கேரக்டர்
எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அழகாக பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட். அவரோட வாய்ஸே பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த கருப்பு நிறத்துக்கு அந்த ஹைட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தன்னுடைய பேத்தி திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்தணும்னு அவரும் விரும்பியிருக்கார். இப்போ சம்பாதிக்கிறது எல்லாம் குடும்பத்துக்கு தான் எல்லா பெருமையாக. தன்னுடைய பேத்திக்கு பெரிய இடத்துல பெண் பார்க்கும்போது அந்த ஈக்குவல் வந்து அவர் ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அதனால் இருக்கிறதெல்லாம் வச்சு அடித்து தூள் பண்ணி யார் அது அப்படிங்கிற அளவுக்கு பேசும்படியாக ஒரு அந்த திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்க வேலா ராமமூர்த்தி அவர்கள்.
இந்த தங்க நகை
திரையுலகத்திலேருந்து நிறைய பேர் போயிருக்காங்க, அமைச்சர்கள் நேரவங்க போயிருக்காங்க, பெரிய பெரிய விவிஐபி எல்லாம் போயிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜருடைய விருந்து ஒரே அட்டம்ப்டில் மூவாயிரம் பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அரங்கம்னா நீங்கள் பார்த்து இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி ஸோ பிரம்மாண்டம்னே வச்சுக்கலாம் இது. அந்தளவுக்கு அவருடைய விருந்து அவருக்கே கோடிகள் சம்பளமாக போயிருக்கும்.
அவரு அவரை பிடிக்கிறது நீங்க ரொம்ப கஷ்டங்க.
வேலை
அவரெல்லாம் நீங்க பிடிக்க முடியாதுங்க. அதனால அவரு அது
ஆமாம், அவரும் போது அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம். அவர் அந்த மேரேஜுக்கு அக்செப்ட் பண்ணுறது அதோட கஷ்டம். அவர் ரெண்டையுமே பண்ணிட்டாருன்னா அந்த மேரேஜ் எந்த அளவுக்கு இருக்கும், அந்த பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டுக்காரோ எந்த அளவுக்கு பெரிய வெரி வெரி பிக் ஷாட்டாக இருந்தால் அந்த அளவுக்கு அவர் அக்செப்ட் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு இது. உலகமே வேந்து பார்க்குற சமையல்காரர் அப்படின்னு கூட சொல்லலாம் அவர். அதான் உண்மையை தான். அவரு பேசிலேருந்து கஷ்டப்பட்டு வந்தார்னு சொன்னார். ஸோ எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஆட்களோடு தான் பண்ணியிருக்காங்க. ஒரு சினிமா இப்போ ஒரு மேரேஜ் ரிசப்ஷன்னா வீடியோ ஷூட் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அது அது ஒரு ஒரு ஃபிலிம் ஷூட்டிங் மாதிரியே நடந்தது வேறு. அந்தளவுக்கு வந்து ஃப்ரீ ஷூட்டும் சரி, வீடியோ கவரேஜும் சரி பியூட்டிஃபுல்லாக பண்ணாங்க. இல்லை சூப்பர் சிங்கர் விஜய் டிவியில் கலந்துக்கிட்ட சூப்பர் சிங்கர்ஸை வச்சு எஸ்பி சரண் போயிருக்காங்க, சைந்தவி போயிருக்காங்க.
அவங்க இப்போ எஸ்பி சரண் போயிருக்காரு, சைந்தவி போயிருக்காங்க.
இந்த இவர்களுடைய பாட்டு கச்சேரியெல்லாம் வச்சு திருநெல்வேலியே மிரட்டியிருக்காங்க டோட்டலாகவே.
இல்லை சார், இந்த இந்த மற்றதெல்லாம் ஓகே சார். அந்த பூக்களால் வர்ணங்களால் ஜொலிக்கப்பட்ட மாளிகை, மிதக்கும் அரங்கம், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி ஒன்று பண்ணியிருக்காங்க. பிரம்மாண்டமாக அந்த மேடை போட்டிருக்காங்க, அந்த கல்யாண மேடை. அதற்கப்புறம் தங்கத்தில் மாலை, தங்கத்தை பூ என்னதான் இருந்தாலும் எந்த கல்யாணத்தில் தங்கத்தில் மாலை.
எஸ்,
அந்த சேலையின் விலை ஒன்பது லட்சம், பிளவுஸின் விலை நாலு லட்சம், மாலையின் விலை இருபது லட்சம், லட்சங்கள் தான் அப்படியே இப்போ புரளுதே சார்.
நல்ல அவன் பேசுகிறீங்க இல்லையா? இப்போ இது பேசப்படணும் இல்லையா?
பணம் சம்பாதிக்கிறது எதுக்கு சார்? அது வீட்டில் வச்சுக்கிட்டு பூட்டி வச்சுட்டோம்னா கரையான் சாப்பிட்டு போயிடும்.
நிச்சயம் நிச்சயமா அவங்கவுங்க ஒரு குடும்பத்துல தன்னை தமக்கு மிஞ்சின சக்தியில தான் கல்யாணமே பண்ணுவாங்க.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படிங்கும்போது நிறைய இருக்கும்போது ஸ்பெண்ட் பண்றது.
இதுக்கு மேலே இருக்கும்போது அதை வெளி உலகத்துக்கு காமிக்கணும், நல்ல நிகழ்ச்சிகள் பிரமாண்டமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவர் யாருக்கு போட்டிருக்காரு? பையனுக்கு போட்டிருக்காங்க, இவங்க பொண்ணுக்கு போட்டிருக்காங்க. தங்க மாலைங்கிறது வந்து நிச்சயமாக அம்பானியும் கூட போட்டிருப்பாங்களான்னு சந்தேகத்துக்கு கேள்விக்குறி தான் அது. இல்லை யோசித்து போட்டிருக்கலாம், வைர மாலை கூட போட்டிருக்கலாம், அது வேறு விஷயம்.
அவர் யோசிச்சிருக்க மாட்டார், நினைச்சிருந்தா அவர் தங்க
ஆனாலும் இவங்க போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒரு படி மேலே பேசிட்டப்பா பேசணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் பேசுகிறீங்க, இன்றைக்கி சோசியல் மீடியா இண்டஸ்ட்ரியை பேசிகிட்டு இருக்கு. சம்பாதிக்கிறது இந்த மாதிரி சில இந்த நிகழ்ச்சிகள் விசேஷங்கள் பண்ணுறதுக்கு தான். அது திருநெல்வேலியில் rs family வந்து மிரட்டியிருக்காங்க.
அதுவும் சார், நீங்க அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் சொல்லும்போது நம்ம பேசிட்டு இருந்தோம், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படின்னு அவ்வளோதான் அப்படி இறக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
எல்லா ஸ்டேட்ல இருந்துமே வந்திருக்காங்க. எஸ்,
மலையாளம்னா அந்த ஒரு கதகளியா கதகளி, இங்கிட்ட ஒரு குச்சிப்புடியா, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. கார் பிரம்மாண்ட காரை
நூறுக்கும் மேற்பட்ட ஃபாரின் கார், பென்ஸு, ஆடி, பிஎம்டபிள்யூன்னு சொல்லி கார் பார்க்கிங்க்குனே ஒரு பிளேஸு. இது வந்து எந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, ஒரு பெரிய கட்சி மாநாடு போட்டால் எப்படி இருக்கும்? இப்போ விக்கிரவாண்டியில் விஜய் அவர்கள் போட்டாங்க இல்லையா, அதை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரியான ஒரு செட்டப்பு, அரங்கம் அமைப்பு, கார்கள் அந்த பக்கம் நிற்கிது, கூட்டம் அந்த பக்கம், சமையல் ஒரு பக்கம் தடபுடலாக நடக்குது,
ச சமையலுங்க தான் சார், எத்தனை வெரைட்டின்னு அவங்களே எண்ணி முடிச்சிருப்பாங்களான்னு தெரியல.
கணக்கு தெரியாது.
இன்னொரு ஒருத்தர் நூற்றம்பது, நூ இரநூறு இல்லை இரநூத்தம்பதுங்க, சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் கணக்குங்கிற மாதிரி.
பஃபே ஸ்டைலில் பிளேட் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோம்னா எது சாப்பிட்டு எது சாப்பிடலன்னே தெரியாது, அந்தளவுக்கு வெரைட்டி ஐட்டம்ஸ்.
இல்லை சார், ஸ்வீட்டுலேயே முப்பது வெரைட்டி நாற்பது வெரைட்டி வச்சா, ஸ்டார்டரில் ஒரு முப்பது நாற்பது வெரைட்டி வச்சா எது தெரியாது இல்லையா? எல்லாத்துலையும் லைட்டாக ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டா கூட வயிறு ரொம்பிடும் இல்லையா?
இது வந்து பின்னாடி எக்காரணத்துலேயும் இது பேசப்பட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த நிகழ்ச்சி. அதுக்கு தான் இந்த இது மாதம்பட்டி ரேஞ்ச போடுறது, சமையல் இத்தனை வெரைட்டி, நூற்றம்பதுக்கு மேற்பட்ட வெரைட்டியா அப்படிங்கும்போது இது வந்து எப்பவும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நடத்தப்பட்ட ஒரு ஒரு விழா தான் அது.
இப்போ அதான் இப்போ இந்த இந்த கல்யாணம் கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்ட கல்யாணமாக ஐம்பது கோடிக்கு மிகாமல் செலவு நடந்திருக்கும். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எண்பது கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் வருமான வரித்துறையும் அடுத்த நாள் போகிறாங்க. கேட்டிருப்பாங்க, சில தகவல்கள் எல்லாம் கேட்டிருப்பாங்க, எப்படி பணம் செலவு.
அது யூஸ்வல் தானே. ஒரு பிரம்மாண்டம்னாலே அங்கே அவர்களுக்கு பிடிக்காதவர் வேறு இருப்பாங்க இல்லையா, அவங்க போட்டு கொடுக்கலாம்.
இல்லை இல்லை சார், இப்போ அந்த ஐம்பது ஐம்பது நூறு கோடியில் கல்யாணம் அப்படிங்கும்போது இப்போ கேஷுவல் ஆயிருச்சோ?
அதில்
இப்போ முன்பெல்லாம் அந்த பெரிதளவில் நடக்கிற திருமணங்கிறது சொற்பமாக இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும், ஒன்று ரெண்டு அப்படிதான்.
பெரிய வீட்டார் தான் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம், நடக்குது.
இப்போ அப்படி கிடையாது, மாநிலத்துக்கு ஒன்று ரெண்டு அப்படி வச்சுக்கலாம். முப்பது மாநிலம்னா முப்பது ஓகே ரெண்டு போட்டுங்க, அது மாவட்ட ரீதியாக கூட பிரிச்சுக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு டக்குன்னு பார்த்தா ஒரு பாஜக பிரமுகர் கல்யாணம் பண்ணுறாரு, அவரோட வீடு பார்த்தா அப்படி இருக்கு, இங்கே இப்படி. தொழிலதிபர்கள் உங்களோட கல்யாணங்கிறதே அடுத்த லெவலுக்கு பேசு பொருளாக மாறணுங்கிறதுக்காகவே பண்றாங்களோ?
எஸ், ஆமாம் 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 ஆமாம். எப்பவும் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த நிகழ்ச்சி. அவங்க வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. சந்ததிகள் வரும்போது பாரு உங்கள் தாத்தா இப்படி பண்ணார், உங்கள் அப்பா இப்படி பண்ணார் பேசப்பட்டுட்டு இருக்கணும். ஃப்ளைட்டில் கல்யாணம் நடந்திருக்கு, ஷிப்பில் நடந்திருக்கு, கடலுக்கு அடியில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதை புதுசு புதுசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம நெப்போலியன் எடுத்துங்க, திருச்சியில் பிறந்து வளர்ந்து கவர்மெண்ட்டில் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனால் அமெரிக்காவில் அவ்வளோ பெரிய ஒரு பண்ணை வீடு, அப்படி ராஜ கம்பீரமாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவ அவர் பையனுக்கு எங்கே கல்யாணம் பண்ணார்?
ஜப்பானில் கல்யாணம்.
அமெரிக்காவிலே பண்ணியிருக்கலாம். ஆனால் சூழ்நிலை சரியில்லை, ஜப்பானுக்கு போகிறாங்க. எப்படி போகிறாங்க? ஷிப்பில் போகிறாங்க. என்ன செலவு உங்களுக்கு? பட் இவ்வளவும் சம்பாரிச்சதுன்னா நம்ம நம்ம பசங்களுடைய சந்தோஷத்துக்காக தான். அவர் பையனுக்காக அந்த கல்யாணத்தை பண்ணார். நீ உலகம் பூரா பேசப்பட்டிருக்க நெப்போலியன் கல்யாணம். அதே மாதிரி தான் திருநெல்வேலி இப்போ நடந்த வேளா ராமமூர்த்தி அவங்க பேத்தியோட கல்யாணம், திருநெல்வேலி ஆர்எஸ் ஃபேமிலியோட கல்யாணங்கிறது பேசப்பட்டுக்கிட்டே இருக்கும் நிகழ்ச்சி அது.
திருநெல்வேலியை அதிர விட்டுருக்காங்க rs family, அதுதான் உண்மை. அந்த கிளிப்பெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த அவங்க பெண்ணுக்கும் அவ்வளோ நகை, கிட்டத்தட்ட நகையிலே இப்படி நகர்ந்து வரணும் போல இருக்கு, அவ்வளோ நகைகளோட வர்றாங்க, அவ்வளோ லட்சணமாகவும் இருக்காங்க. மாப்பிள்ளையும் அதே மாதிரி ஜோடித்த அந்த வாகனங்கள் அணிவகுப்பு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. நிச்சயமாக அந்த வீடியோக்கெல்லாம் வைரல் ஆகும் பொழுது தான் நம்மளும் அதை பற்றி சரி என்ன யார் அவருன்னு தேடி பார்க்கணும் இல்லையா? அப்படி தேடும்போது தான் ஓகே ஒரு பிரபல தொழிலதிபர் அப்படிங்கிறது தெரிஞ்ச தெரிய வந்தார்.
கண்டிப்பாக பெரிய Business man.
Okay sir, அது அதான் சிலர் வந்து டக்குன்னு எப்படி இவர் யார் அப்படின்னு தேடிட்டு இருந்தாங்க. மேபி நம்ம ஒரு சின்ன க்ளூவாக பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
நல்ல விஷயத்தை பேசுகிறது தவறு இல்லையே.
இல்லை நம்ம அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணல, பணம் இருக்குது பண்ணுறாங்க, அவங்களுடைய விருப்பம்.
கண்டிப்பாக. எஸ் எஸ் எஸ்
அவங்க வந்து இப்போ இது வந்து விமர்சனங்கள் நிறைய பேர் வச்சாங்க, இவ்வளோ பிரம்மாண்டமாக கல்யாணம் நடத்துறதுக்கு சிலர் இவங்களுக்கு உதவி செய்யலாமேனாங்க.
கண்டிப்பாக.
அது நம்ம அது நம்ம தலையிடவும்
இல்லை, அதுவும் பண்ணுவாங்க. அது வந்து சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. ஒரு உதவி வந்து பண்ணுறத போய் எல்லாரும் உங்களுக்கு உதவி பண்ணேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த உதவிகளும் நிறைய இவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணுவாங்க. இந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நிறையா பண்ணுவாங்க இனிமேல் வந்து.
எனிவேஸ் உள்ளூர்காரங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா சந்தோஷம். ஏன்னா அந்த அந்த ஒரு கல்யாணத்தால் பலர் வேலை வாய்ப்பு பெறுவாங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணும்போது, ஏன்னா அம்பானி இந்த விஷயத்தை பண்ணியிருந்தார் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு சார்.
எஸ் எஸ் welcome
அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வேலை வாய்ப்பு அது மாறுச்சு அப்படிங்கும்போது சந்தோஷம். இந்த பிரம்மாண்ட திருமணத்தை பற்றி நம்மளும் பேசுகிற அளவுக்கு அது வைரல் ஆயிருச்சு, வேறு வழி இல்லை.
<laughs>
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ஓகே, நன்றி.